ரெண்டே முக்கால் சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. வடக்கு வச்ச வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் கார்னர் சைட்டுங்க இது. வடக்கு வச்ச வாசலில் வடக்கு வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடில் பொங்குபாளையம் போகிற ரோட்டில் சக்தி விக்னேஷ் ஸ்கூல் ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்குங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. வீட்டுக்கு டிடி சப்புடு பிளான் அப்பு ரெண்டுமே இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கை நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. ஓனர் கேட்க விலை ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா, அதுவும் பேசிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல் அண்ட் டபுள் பண்ணி தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் டெய்லி கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய போட்டிக்கோங்க. ஒரு கார் நிப்பாட்டி ரெண்டு மூணு டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். ரைட் சைடு ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பூரா கபோர்ட்டில் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு. இது பூஜா யூனிட்டுங்க. நல்லா தரமாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. மாடர்ன் கிச்சனுங்க. சின்ன சின்ன ஒர்க் இருக்குங்க, முடிச்சு கொடுத்துருவாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே இருக்குங்க. அதில் அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. ஃபினிஷிங் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. ரெடி டு மூவில் இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் எட்டுக்கு பதினாறு சைஸ் அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.